பிடிச்சில்ல, நரம்பு பிடிச்சில்ல, நரம்பு பிடிச்சில்ல, நரம்பு பிடிச்சி தூக்கு. ஏய், அதே கழுத்து அப்படியே. என்ன மீன் இது? பனையேறிலாம் மாட்டேங்குது. ஏங்க, பனையேறி தான் கடைசியில் மாட்டிருக்குங்க. இந்த மீன் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆ, நீ வாய் இங்க பாருங்க, இந்த பனையேறி தான் கடைசியில் மாட்டிருக்கு.
கீழே பீடி எதுவும் தெரிஞ்சுன்னா கட் பண்ணிடணும். கழட்டி போடு.
கழட்டுனா
வீடியோ.
ஏ ஒரே இது வந்து போடு. விட்டுட்டியா?
சின்னதாக மாட்டிக்கிட்டு.
ஆ. இது. ஏய், நரம்பு பிடிச்சில்ல, நரம்பு பிடிச்சில்ல, நரம்பு பிடிச்சில்ல, நரம்பு பிடிச்சி தூக்கு. ஏய், அதே கழுத்து அப்படியே. என்ன மீன் இது? பனையேறிலாம் மாட்டேங்குது. ஏங்க, பனையேறி தான் கடைசியில் மாட்டிருக்குங்க. இந்த மீன் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆ, நீ வாய் இங்க பாருங்க, இந்த பனையேறி தான் கடைசியில் மாட்டிருக்கு.
கீழே பீடி எதுவும் தெரிஞ்சுன்னா கட் பண்ணிடணும். கழட்டி போடு.
கழட்டுனா
வீடியோ.
ஏ ஒரே இது வந்து காட்டு நல்லா மாட்டிக்கிட்டு இருக்குங்க. இது இங்க இருங்க, விட மாட்டேங்குது. பா, ரொம்ப நேரம் கழித்து போட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பனையேறி தாங்க மாட்டிருக்குது. பா, வழுக்க வேறு செய்யுதுங்க பயங்கரமா. இருங்க. விடவே மாட்டேங்குதுங்க. ரொம்ப டைட்டாக மாட்டிட்டுன்னு நினைக்கிறேன்.
விழுந்துரு, விழுந்துரு. ஓப்பா, ஓ, பயங்கரமாக துள்ளுதுங்க. அதான் விட்டுருச்சுங்க. இங்கே இருங்க. அதான் விட்டுருச்சு. கடைசியில் இங்கே இருங்க, புழுவே இல்லைங்க இதில். ஃபுல்லாமே தின்னுருச்சுங்க. இந்த சின்ன மீன் பார்த்தீங்கப்பா, பயங்கரமாக இதாக ஷார்ப்பாக இருக்குதுங்க. இது இங்கே இருங்க, பிடிக்க முடியலங்க. இது சின்ன மீனாக இருக்குது, ஆனால் எப்படி துள்ளு தெரியுமாங்க, கையெல்லாம் குத்துதுங்க இந்த முள். பாருங்க, சிலேப்பியை விட ரொம்ப மோசமாக முள் இருக்குதுங்க இதில். நான் பாருங்க, ஐயோ, நான் பாருங்க, பிடிக்கலான்னு பார்த்தா பிடிக்கவே முடியல இதை. பா, பாருங்க, ஒரு வழியாக பிடிச்சிட்டேங்க. இருங்க, இந்த மீன் தாங்க பயங்கரமாக இருக்குது. கழுவிடுறேன் இருங்க. பாருங்க, இந்த மீன் தாங்க பனையேறிங்காங்க இதை மீனை. பயங்கரமாக ரத்தம் கீழே கரெக்டாக. ஐயோ, அச்சோ, ஓடிட்டேங்க. அட பாருங்க, ஓடிடுச்சுங்க கடைசியில். கையிலேருந்து பழைய நழுவி தண்ணிக்குள்ளே விழுந்துச்சுங்க. சே.